நான் வந்து Pradeep Ranganathan வந்து முதல்ல சொல்கிறேன் என்னென்னா, இந்த கோமாளி படம் பார்த்த உடனேயுமே ஐசரி கணேசுக்கு ஃபோன் பண்ணி, இந்த பையனை விட்டுறாதீங்க, இவன் ஒரு லாங் டேர்னுக்கு உண்டான ஒரு டெக்னீஷியன்.
ஆ. ஓ! ஓ! ஆ. ஓகே.
ஜோக்லேயே சொல்லுவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம், ம்.
என்ன ஜோக்குங்கிறது எப்போ ஜோக்குன்னா ஹர்ட் பண்ண அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும், அப்போ தான் அது ஜோக்கு.
ம். Yes, yes correct. ம்.
இப்போது இது வந்து காமெடி சேனலில் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. முன்னால படங்கள்லாம் அது இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதில் எடுத்துக்கிட்ட தீமும் இந்த தீமுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சமாச்சாரம்.
சென்சிட்டிவான ஆமா.
இப்போது அவன் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது அது சாக்ரிஃபைஸ் மாதிரி இல்லாமல் அதையும் காமெடியாகவே சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து அதுக்கு சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லி ஒரு கலர் கொடுத்து அது பெருசாக பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னால் விளையாட்டை தானே அதை செஞ்சான், விளையாட்டை தானே பண்ணான்.
ஆமாமா. ஆ.
அந்த ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் அந்த செவன் டேஸ் இப்படி வந்துருக்கலாம்.
ஆமா. ம், ம்.
பட் நான் பார்க்கும்போது க்ரௌட் இல்லை.
ஓகே.
ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் படமாக பார்க்கும்போது எண்டு வரும்போது தான், படமாக பார்த்துட்டு வரும்போது தான் பேருக்காக அப்படி சொல்லலாம் ஒழிய டூ கே கிட்ஸ்னால் அவனுக்கும் அந்த சென்டிமெண்ட்டு, அவனுக்கும் எல்லாமே வீடு வீடு அம்மா அப்பா உறவு முறை, அதில் இருக்கிற ஒரு பலம்ங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ஆ. ஆ. ம். எஸ்.
அதுக்காக எல்லா உறவு முறைகளையும் வந்து அந்த டூ கே கிட்ஸ் வந்து அப்படி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னால் இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கணும்.
ம். ம்.
இந்த படத்தில் அதிக அதிகமாக யூஸ் பண்ண வேர்டு ப்ராங்க் பண்ணாங்க ப்ராங்க் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ. ஆமா. Yes, yes.
எனக்கு இந்த படமே கூட ஒரு prank.
Oh my
தாலியை விட பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான்
Ah ஃபீலிங்ஸ் தாலிக்கு பின்னாடி இருக்கிற பொண்ணோடைய ஃபீலிங்ஸ் தான் முக்கியம்.
அப்படின்னு ரொம்ப பிடிச்சி போய் அதுதான் அப்படிங்கிற அளவுக்கு மென்டலாக ஃபிக்ஸ் ஆகும்போது வேற ஏதோ பேசுனதில் வந்து எதையா ஒரு தகராறு போய் அப்போ எத்தனை பேர் அந்த மனசுக்குள்ளே வந்துட்டு அது பதிஞ்சு அதெல்லாம் என்னாச்சு அவங்களுக்கு, அது எப்போ அது எரேஸ் ஆகுது சொல்லுங்கள்.
ம். ஆமா. ம். ஓகே.
கழுத்தில் தாலி ஏறி புருஷன்னு ஒருத்தன் வரும்போது அன்னைக்கு அவள் வந்து எல்லாத்தையும் எரேஸ் பண்ணுறான்.
தாலினே ம். அழைச்சு எஸ்.
இனிமேல் நம்ம லைஃப்பை இவர் தான். பெண் மனது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார் ஃபீலிங்ஸ்னு, இதுதான் கரெக்டான ஃபீலிங்ஸ்.
ம், ம், ம். வாவ்! ஒன் இந்தியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நான் வந்து திரையில பார்த்து ரசித்த ஒரு இயக்குனரை இன்னைக்கு நேரா பார்க்கிறதும், இயக்குனராக மட்டும் இல்லாம ஒரு நடிகராகவும் ஒரு நல்ல மனிதராகவும் வந்து K Bhagyaraj அவர்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து Dude திரைப்படம் கீர்த்தீஸ்வரன் அவங்களுடைய இயக்கத்துல Pradeep Ranganathan உடைய நடிப்புல வந்து திரையில ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்த நிறைய பேர் வந்து இந்த படத்தை Andha Ezhu Naatkal படத்தோட வந்து ஒப்பிட்டு பேசியிருந்தாங்க. ஸோ Andha Ezhu Naatkal படத்தை வந்து இயக்கி நடித்திருந்த K Bhagyaraj அவர்கள் முன்னாடி இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார்.
ஒன் இந்தியா நேயர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார் உண்மையாவே. ஏன்னா வந்து எங்க அம்மா அப்பா வந்து உங்களுடைய பெரிய ஃபேன். அதுக்கப்புறம் நான் உங்களுடைய படங்கள் வந்து சின்ன வயசுல இருந்தே பார்த்துருக்கேன். ஏன்னா நீங்க இயக்குனரான காலத்துல வந்து நான் பிறக்கவே கிடையாது. ஆனா ஆல்மோஸ்ட் நான் உங்களுடைய படங்கள் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். கன்னி பருவத்திலே பார்த்துருக்கேன், தாய் குலமே தாய் குலமே, இது நம்மால் படத்துக்கு இசையமைப்பாளராக நீங்க வந்து டியூன் போட்டிருப்பீங்க. இப்போ நிறைய ஜாதிய படங்கள் வருது. ஆனா இது நம்மால் படத்துல நீங்க அதை வந்து அதை செம்மையா வந்து நீங்க சொல்லியிருப்பீங்க. Andha Ezhu Naatkal, ஸோ எல்லா படங்களுமே நான் ஆல்மோஸ்ட் பார்த்துருக்கேன். நிறைய படங்கள் பார்த்து வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நான். ஏன்னா வந்து பாக்கியராஜ் சார் படங்கள்னாலே ஒரு ஜனரஞ்சகமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் வந்து வீட்டில் அம்மா அப்பா சொல்லி கேள்விப்பட்டு நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் Dude படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்தீங்களா சார்?
நான் பார்த்துட்டேன்.
ஓகே. உங்களுக்கு படம் பார்க்குறப்போ என்ன தோணுச்சு சார்? உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
மனநிலைங்கிறத விட
ஆ.
அந்த படத்துக்கு நானும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்தேன்.
ஓகே.
அந்த படம் ரிலீஸுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். நான் கொஞ்சம் பிஸியாக தீபாவளிக்கு முன்னால் தீபாவளி அன்னைக்கு அப்படிங்கிறதுல எல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்ததுனால அப்போ பார்க்க முடியல. அப்புறம் நல்ல விஷயங்களும் சரி கெட்ட விஷயங்களும் சரி நம்ம போய் தெரிஞ்சுக்கணுங்கிறதே இல்லை. அதே சில நேரங்களில் வந்து நமக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குங்கிறது வரும். இல்லைன்னா காரசாரமாக எப்போ பாரு இப்போ டிபேட் ஷோ அந்த ஷோ இந்த ஷோன்னு ஓடிட்டுருக்கு இல்லையா, அந்த மாதிரி விமர்சனங்கள் வரும். அப்புறம் நம்ம டெய்லி பத்திரிக்கை அது இது படிக்கும்போது அதில் ஏதாவது வரும். அப்புறம் காரசாரமான பேட்டிகள் வரும். இந்த மாதிரி இதில் வந்து அந்த படத்தை பற்றி தீபாவளி படங்கள் எல்லாமே ஒரு ரெண்டு மூணு படம் வந்தது. இது பைசன் வந்திருந்தது, இன்னொரு டீசல் டீசல் அந்த படம் இதெல்லாம் வந்திருந்தது.
ம். எஸ். ஹரிஷ் கல்யாண் படம் டீசல். ஆ.
ஸோ அதனால் நம்மளை எரியாமல் விமர்சனங்கள் வர ஆரம்பித்தது. பைசன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து கலெக்ஷன் ரொம்ப
ஆமா. நூறு கோடி கிட்டத்தட்ட வந்து விட்டது.
கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எஸ். ம்.
அப்புறம் டீசலுக்கு வந்து நல்லா இருக்குது, இருந்தாலும் அதில் ஒரு ஏதோ ஒரு சில இது இந்த நேரத்தில் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு
ம். செம்மையா நீங்க ரிவ்யூ ஃபாலோ பண்ணியிருக்கீங்க சார்.
இல்லை, எல்லோரும் சொல்கிறது தானே, நம்ம படிக்கிறதுங்கிறது இல்லை.
விமர்சனங்கள். ஆ.
ஜென்ரலாக பேசிக்கும்போது யாராவது ஒருத்தர் ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பண்ணது தான்.
ஓகே. ம். ம்.
நான் வந்து Pradeep Ranganathan வந்து முதல்ல சொல்கிறேன் என்னென்னா, இந்த கோமாளி படம் பார்த்த உடனேயுமே தேட்டர்லேருந்து வெளியே வந்த உடனேயுமே நான் வந்து ஐசரி கணேஷுக்கு ஃபோன் பண்ணி, இந்த பையனை விட்டுறாதீங்க, இவன் ஒரு லாங் டேர்னுக்கு உண்டான ஒரு டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா இந்த படம் பண்ணியிருக்காப்புல, நீங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிங்க, அடுத்து ரெண்டு படத்துக்கு போய் அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார் ஏறினோடனேயுமே முதல் இது அதுதான் சொன்னேன்.
ஆ. ஆ. ம். ஓ! ஓ! ஆ. ஓகே. ஆ. Wow! Wow! Okay. Okay.
என்னென்னா அந்த படத்தில் வந்து எனக்கு அவ்வளோ ஹோப்ஃபுல்லாக இருந்தது படம் பார்க்கும்போது. ஒரு டைரக்டருடைய ஒர்க்கு, ஸ்கிரிப்டு சீன்ஸ் பண்ண விதங்கள் இது எல்லாமே.
Okay. ஆ. அதுவும் அவர் அறிமுக இயக்குனர் அந்த படத்துல. ஆ.
அறிமுக இயக்குனர்.
ம்.
அதனால் வந்து அவர் எப்படி நடிப்பார்னு தெரியுறதை விட எப்படி ஒரு டெக்னீஷியன் அப்படிங்கிறத வந்து அது ஸ்கிரிப்ட் நாலேஜ் எப்படி இருக்குது, டெக்னிக்கல் நாலேஜ் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து அதை பார்த்துட்டு உடனே கமிட் பண்ணிக்கோன்னு சொன்னேன்.
ம். இயக்குவாரு. ஆ. Super sir.
அது ஏதோ ஒரு மிஸ்டே ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது மிஸ் ஆகிருக்குது.
ஆ, ஆ.
யார் ஐசரி கணேஷ் அடுத்த படம் ஒரு படம் பண்ணால் அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்போது அதே பேனர் தான் அடுத்த படமும் வரணும்.
ம், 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 ம்.
அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. ஒரு வேளை இவர் நடிக்கணும்னு நினச்சதுனால அவர் வந்து அதை கொஞ்சம் எஸ்டேட் பண்ணாரா, யோசிச்சாரா, என்ன என்ன காரணம் என்னன்னு தெரியல.
ஆமா. ம்.
ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது மிஸ் ஆகி அதுக்கப்புறம் ஏஜிஎஸ்க்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து அது வந்ததில் வந்து ஆர்டிஸ்டாகவும் அவர் டைரக்டராக கோமாளியில் வந்து ப்ரூவ் ஆனது மாதிரியே இதில் வந்து ஆர்டிஸ்டாகவும் அந்த படத்தில் நல்லா பண்ணியிருந்தார்.
எஸ். லவ் டுடே போயிடுச்சு. ம். ம்.
அதுக்கப்புறமா அடுத்தது வந்து இன்னி ஒரு படம் வந்து இல்லையா, டிராகன், அவருடைய கொலீக்ஸு கூடவே இருக்கிற ஒருத்தர் அவர் ஃப்ரெண்டு, அவர் டைரக்ஷனில் இவர் நடித்தது அப்படின்னு.
ம். ஆமா. அஸ்வத் மாரிமுத்து. அஸ்வத் மாரிமுத்து இயக்குனர். எஸ். ஆமா. ம். ம், ம்.
ஸோ அதுவும் எல்லாத்துக்கிட்டேயும் ஜனங்கிட்ட எல்லாத்துக்கிட்டேயுமே நல்ல பேரோட இது வந்து. ஸோ அதனால் நேச்சுரலாக அந்த ஒரு எதிர்பார்ப்புங்கிறது எனக்கு இருக்குது இல்லையா.
ஆ.
ஸோ நான் Pradeep Ranganathan பற்றி ஏற்கனவே எனக்கு ஒரு அவர் மேலே ஒரு இது இருந்ததுனால ஸோ இந்த படத்துக்கு ஆமாம் தான் ரெண்டு படத்துக்கு கமிட் பண்ணுவீங்க, ஒரு ஒரு லாங் டைம் இருக்கக்கூடிய ஒரு டெக்னீஷியன் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னு சொல்லி அப்போவே நான் சொன்னேன் இல்லையா.
ஓ! ஓகே. நல்ல அபிப்பிராயம். ஆ. ஆமாமா. ஆமாமா. எஸ். ஆ, ஆ.
அதனால் வந்து ரெண்டாவது படம் நடிகராகவும் வந்து ப்ரூவ் பண்ணார், செகண்ட் படம் தேர்ட் படம் எல்லாம். அதனால் இந்த படத்துக்கும் வந்து அவர் டெபு டைரக்டர் கீர்த்தீஸ்வரனா, அவர் டெபு டைரக்டராக இருந்தால் கூட, அவர் புதுமுகமாக இருந்தால் கூட, ரங்கநாதன் Pradeep Ranganathan அவருடைய சர்வீஸ் ஆயிடுச்சு இல்லையா, ரெண்டு மூணு படங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு இல்லையா.
ஆமா. கீர்த்தீஸ்வரன்.
அதனால் கண்டிப்பாக வந்து கரெக்டான கதையாக இருந்து கரெக்டாக கேட்டு அதுக்கப்புறம் தான் படம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதுனால படத்து மேலே எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம். எதிர்பார்ப்பு.
அதோடு தான் நான் அந்த படத்தை பார்த்தேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ப்ர இவருக்கு வந்து கீர்த்தீஸ்வரன் ஃபஸ்ட்டு டைரக்டர், டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
எஸ். ஓகே.
அதனால் புது முயற்சி பண்ணியிருக்காரு.
ஆ.
அதனால் அவருக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு அவர் வர்றதுக்கு அவர் சொல்லுவோம்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி அதில் நடிச்சிருந்த Pradeep Ranganathan அவர் அந்த கேரளா ஆர்டிஸ்ட் ஒன்று சொன்னீங்களே மமிதா பைஜு, அவங்க இவங்க எல்லாமே பர்ஃபார்மன்ஸு ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ஆ மமிதா பைஜு கதாநாயகி. ம். ம். ஓகே.
மற்றபடி மியூசிக் சைடில் சாங்கு எல்லாமே இது படத்துக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருந்தது.
ஆ சாய். ஆ. ஓகே.
இதெல்லாம் ஓகே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆ. ஓகே.
இது என்ன அறியாமல் வந்து எல்லோரும் Andha Ezhu Naatkal பேசுகிறாங்க, Andha Ezhu Naatkal அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா அது ஏன் அப்படி சொன்னாங்க என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா. ஓகே.
அப்போ நான் கேட்டேன், அது வந்து Andha Ezhu Naatkal கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அது வேற ஒருத்தர் வந்து இது பண்ணும்போது அது விமர்சனத்தில் வந்து அதை போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி முயற்சி பண்ணாங்க.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் மிஸ்ஃபயர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் வந்து வந்ததுனால சரி என்ன அந்த ஜாதி கதை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எனக்கு என்னென்னா,
ம். எஸ். ம்.
ஏற்கனவே மணிரத்ன சார் வந்து அவர் வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட்டு Andha Ezhu Naatkal பார்த்தப்போ என்ன இந்த படம் என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு, இதே மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் mounaragam வந்து அந்த பாதிப்பில் தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் பேட்டியில் சொன்னார் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க.
ஆ. ஓகே. ஆ. ஆ. Wow! Wow! Nice. ம். ம். ஓகே, ஓகே. ஆ. ம். நைஸ்.
அந்த ஸோ அந்த ப்ளே அந்த சென்டர் பாயிண்ட் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சது, பாதிச்சதுனால அதே மாதிரி எடுக்கணும்னு சொல்லி மௌன அதுக்கு தான்.
ஆ. அதுவும் அவர் முதல் படமும் மௌன ராகத்த தான் எடுக்கணும்னு இருந்தாரு சார்.
அது எனக்கு தெரியாது,
சூழ் அது சூழ்நிலை காரணமாக அப்ப முடியல.
அது எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஓகே. ம். ம், ம், ம்.
அவர் தான் அதே மாதிரி தான் வேற ஒரு படம் இங்கே குட்லக் தேட்டர் இங்கே தான் வந்தது, அதில் தான் நான் பார்த்தேன் முதல்ல.
ஓகே. ஆ.
மோகன் நடிச்சது. அந்த படம் சரியாக போகலை, ஆனால் அசிஸ்டன்ஸோடு அந்த படத்தை பார்த்தேன் நான்.
ஆ. Okay, okay.
பார்த்தப்பவே ரொம்ப பெரிய டைரக்டராக வந்து அந்த சென்ஸ் அப்படி இருக்குது அவர்கிட்ட.
ஆ.
அந்த படத்தில் படத்தினுடைய கதை இது வந்து இது வந்து பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், இந்த படத்துக்கு ரிசல்ட் முன்ன பின்ன இருக்கலாம்.
ஓகே. ஆ. ம். ம், ம், ம். ம்.
ஆனால் இந்த டைரக்டர் வந்து பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு உண்டான இதெல்லாம் அந்த ஃப்ரேமிங்கு அது இது சில சீன்கள் பண்ணது அது எல்லாமே அப்படின்னு சொல்லி அசிஸ்டண்ட்டுக்கிட்ட சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்கடா, கண்டிப்பாக பிரமாமா இது பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் அவர்.
எஸ். ஆமா. ம். ஓ! ஓகே, ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
அந்த மாதிரி இது கீர்த்தீஸ்வரன் இந்த படமெல்லாம் பண்ணோடனே இந்த ரிவ்யூலாம் வந்ததுனால ஏன் அந்த நாட்களில் வந்து சொன்னாங்க என்னன்னு தெரியல.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
சரி அதனாலேயே நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தது.
ஆ.
சரி கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட் பண்ணி அந்த படத்தை வந்து பார்த்தேன்.
ஓகே. ஆ. ஓகே. ம்.
இப்போ படம் வந்து எடுக்கிறதுல வந்து எல்லாத்துக்குமே சுதந்திரம் இருக்குது, அது அவங்களுடைய உரிமை.
ஆமா. ம்.
எதை வேணாலும் அவங்க வந்து எடுக்கிறதுக்கான இது பார்க்குறது ஜனங்க. ஸோ ஜனங்கக்கிட்ட தான் அதுக்குண்டான ரிசல்ட் என்னங்கிறது ஜனங்கக்கிட்ட தான் இருக்குது.
ஆமா.
ஸோ அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு வந்து படம் எடுக்கலாம்.
ஆமா.
ஸோ இந்த படத்தில் அவங்க ஒரு புது முயற்சி அப்படின்னு நினச்சி ஒன்று பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அது அது வரைக்கும் அவங்கள வந்து ஒரு ஏதாவது எல்லாம் பண்ணுற மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நினைத்து கொண்டு ஒன்று பண்ணியிருக்காங்க.
ஆ. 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 ஆமாமா. ஆ correct sir.
ஆனால் அது வித்தியா இது வந்து இந்த களம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த ஜேர்னல், இதில் ரெண்டு மூணு படங்கள் ஏற்கனவே வந்துருச்சு.
ஆமா. ஆ. ஓகே.
அதனால் அவங்களுக்கு அது புதுசாக அவங்களுக்கு தோணியிருக்கலாம்.
ஓகே.
அந்த மற்றபடி பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த இது வந்து ஏற்கனவே வந்து இந்த களம் இருக்கு, இதில் நிறைய படங்கள் இந்த ஃபார்முலாவில் வந்திருக்கு.
ஆ.
ஒரு ரெண்டு மூணு படங்கள் வந்திருக்கு. அந்த படங்களும் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸும் ஆயிருக்கு.
ஓகே. ம், ம், ம்.
இதில் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கு.
ஆமா. ஆ.
அது ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு காமெடி சேனலில் சொல்லிட்டு வர்றாங்க.
ம். ஆமா.
காமெடியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ ஜோக்லேயே சொல்லுவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம், ம்.
என்ன ஜோக்குங்கிறது எப்போ ஜோக்குன்னா ஹர்ட் பண்ண அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும், அப்போ தான் அது ஜோக்கு.
ம். எஸ், கரெக்ட். ம்.
ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு முக ஒரு சுளிப்பு வந்துட்டால் கூட அது ஜோக்குன்னு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி.
ம். சுளிப்பு வந்துட்டா. ம்.
அந்த மாதிரி தான் இப்போது இது வந்து காமெடி சேனலில் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. முன்னால் படங்கள்லாம் அது இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதில் எடுத்துக்கிட்ட தீமும் இந்த தீமுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
எஸ்.
ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சமாச்சாரம்.
சென்சிட்டிவான, ஆமா.
அந்த சென்சிட்டிவான சமாச்சாரத்தை இவங்க காமெடியாகவே சொன்னால் அது காமெடியில் ஜ பாஸ் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ. எண்ணிட்டாங்க. ஆ.
அதனால் அந்த இதுலேயே ட்ரைவ் பண்ணி போயிருக்காங்க.
ஓகே.
அதுதான் நிறைய பேர் வந்து ஏன் அந்த மாதிரி இல்லை, மிஸ்டேக் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த படத்தை போய் பாருங்கள் அப்படி இப்படின்லாம் அந்த கமெண்ட்டுகள்லாம் வந்தது காரணம் என்ன அப்படின்னா, காமெடியாக சொல்ல முயற்சி பண்ணதுக்கு இவங்க எடுத்துக்கிட்ட அந்த களம்ங்கிறது இருக்குது, அது அந்த கண்டென்ட் இருக்கே, அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சமாச்சாரம்.
ஆமாமா. ம். அந்த கன்டென்ட். ஆ. எஸ். ஆமா. அதுவும் நம்ம தமிழ் சினிமாவுக்கு.
ஸோ
ம்.
இல்லை, பொதுவாகவே எல்லா ஊருக்கும் சென்டிமெண்ட்டுங்கிறது ஒன்று தான்.
ம். ஆமா. கரெக்ட்டு தான்.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சென்டிமெண்ட்டுங்கிறது இது சொல்லுவாங்களே யூனிவர்சல் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ்னா இங்கே மட்டும் இல்லை, நார்த்தில் மட்டும் இல்லை, நம்ம ஊர் மட்டும் இல்லை, ஏசியன் கண்ட்ரிஸ் எடுத்தாலும் சரி, வேர்ல்டு லெவலில் எடுத்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு உண்டான
ஆ. ஓகே. ம். ஆ. எஸ், எஸ். ஆ. ஆமாமா. ம். ம், ம். அந்த உறவு முறைக்கான
அது அது அந்த கல்யாணம் அப்படிங்கிறதுல எல்லாம் வந்து ஒரு இது இருக்குது.
ம். எஸ்.
ஸோ இது அந்த காமெடியிலேயே சொல்லணும்னு இவங்க நினச்சதுக்கு அது சென்சிட்டிவான மேட்டராக இருந்ததுனால அது அந்த அவங்க நினச்ச மாதிரி அது சீட் ஆகலை.
ஆ. ஓகே.
அது சீட் ஆகாதனால வந்து நிறையா லா லாஜிக்கு மீறி மீறி இது ஏதோ அந்த நேரத்துக்கு இதுக்கு இப்படி பண்ணிக்கலாம், இதுக்கு இப்படி பண்ணிக்கலாம், அதுக்கு இப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் அப்புறம் எல்லா படத்துலையும் முன்னாடி நான் சொன்ன இந்த படம் இந்த களத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கான்னு அதுக்கு உண்டான சீன்ஸு அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்குது.
ம். ஆமா. ம். ஆ.
அதை வந்து பின்னால் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் முன்னால் வந்து உங்களுக்கு சரியாக இல்லை, இது காமெடியாக இப்படி வந்து தப்பாகி போச்சேன்னு ஜனங்களுக்கு ஒரு நெருடல் வந்ததுக்கப்புறம் அப்போ அந்த சீன்ஸ் எல்லாம் வைக்கும்போது அது அது அவ்வளோ தூரம் அது ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது தான் என்னுடைய ஃபீலிங்.
ஆ. ஓகே.
இப்போது அவன் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது அது சாக்ரிஃபைஸ் மாதிரி இல்லாமல் அதையும் காமெடியாகவே சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து அதுக்கு சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லி ஒரு கலர் கொடுத்து அது பெருசாக பண்ணான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் விளையாட்டை தானே அதை செஞ்சான், விளையாட்டை தானே பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா. ஆ.
ஆனால் இதுக்கு முன்னால் வந்த படங்கள் எல்லாம் அந்த மாதிரி இடம் வந்து அது அந்த தியாகங்கிறது வந்து அப்பளுக்கு இல்லாததாக அது ஒரு அந்த சீரியஸ்னஸோடு இருக்கும்.
ம். ஆ எஸ். ம்.
இப்போது புவனா ஒரு கேள்விக்குறிய எடுத்துக்கலாமே, இதே மாதிரி தான் அவ யாரோ ஏமாத்திட்டுருக்காங்க, கன்சீவ் ஆகிட்டா ஒரு பொண்ணை காப்பாற்றணும், அவளுடைய மானம் வந்து இதாகிடக்கூடாது, சொசைட்டியில் இதாகணும் அப்படிங்கிறதுனால அந்த ரஜினி கேரக்டர் வந்து அந்த ஒரு தியாகத்தை பண்ணார் அப்படின்னு சொல்லி.
ஆ எஸ். ஆமா. ஆமா. ரஜினி அவர்கள் வந்து ம். அப்படிங்கிறதுக்காக ர- ம். ஆமா. ஆமா. அது ஒரு தியாக மனப்பான்மை.
ஸோ அது வந்து இன்றைக்கி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொன்னால் அது மெயின் வந்து அது அடித்தளம் வந்து போட்டு கொடுத்தது அந்த மாதிரி கேரக்டர் தான்.
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி அதில் எவ்வளோ டெப்த் இருந்தது, அது மாதிரி இந்த டெப்த்து வந்து இதில் வந்திருக்கணும்.
ம். ம். Yes, correct.
அது விளையாட்டுத்தனமாகவே சொல்லிகிட்டே வந்துட்டு திடீர்னு அந்த டெப்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது அந்த அளவுக்கு ஜனங்க பார்க்குறவங்களுக்கு வந்து ஜனங்களுக்கு அந்த அளவுக்கு அது.
ம். ம். ஒட்டல பாக்குற ஆடியன்ஸ்க்கு. ம்.
ஏன்னா இப்போ நான் பார்க்கும்போது வந்து நைன்த்து டே டென்த்து டே நான் க்ரௌடு இல்லை நான் ஆக்சுவலாக நான் பார்க்கும்போது.
ஆம். எஸ். ஓகே. ஓகே.
அதுக்கு முன்னால் இந்த வசூல் இதெல்லாம் நீங்கள் சொன்னது இதெல்லாம் நான் கூட கேள்விப்பட்டேன்.
ஆமா. அந்த வந்த ஒன் வீக்ல.
அதான் அந்த ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸு அந்த செவன் டேஸ் அப்படி வந்துருக்கலாம்.
ஆ. ஆமா. ம். ம்.
பட் நான் பார்க்கும்போது க்ரௌடு இல்லை.
ஓகே.
ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் படமாக பார்க்கும்போது எண்டு வரும்போது தான் படமாக பார்த்துட்டு வரும்போது தான் ஸோ ரிப்பீட் ஆகிறதுக்கோ இல்லை வெளியே வந்து மவுத் டாக்கு அவசியம் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கோ அந்த அளவுக்கு அந்த ப்ரீவியஸ் படங்கள்லாம் இருந்த ஒரு விஷயங்கள் அது கண்டென்ட்டு மிஸ்ஃபயர் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து அதுதான் ஃபாலோ பண்ணிக்க முடிஞ்சுது.
ஆ. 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 அந்த கண்டென்ட் இதுல இல்ல. ம். ம். Okay, okay.
என்னென்னா எதை நம்ம காமெடியில் சொல்ல முடியுமோ அதை மட்டும் காமெடியில் சொல்லலாம் ஒழிய எல்லாத்தையும் காமெடியில் சொல்லிடுறது அப்படிங்கிறது வந்து அது அவங்களுக்கு போய் மிஸ்டேக்காக அது நடந்துச்சு.
ஆமா, ஆமா.
இது தமாசாவே இப்படி சொல்லிட்டு போனோம்னா ஜாலியாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ ரெண்டாவது ஜாலியாக எடுக்கிறதுன்னா இப்போ அவங்க என்ன இப்போல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே இது டூ கே கிட்ஸு அவங்களுக்கு வந்து வர்றது அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு.
ஆமா. எஸ்.
அதெல்லாம் சும்மா அது ஒரு பேருக்காக அப்படி சொல்லலாம் ஒழிய டூ கே கிட்ஸுன்னா அவனுக்கும் அந்த சென்டிமெண்ட்டு, அவனுக்கும் எல்லாமே வீடு வீடு அம்மா அப்பா உறவு முறை அதில் இருக்கிற ஒரு பலம்ங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ஆ. ம். எஸ்.
அவன் டூ கே கிட்ஸுங்கிறது எதுன்னா இந்த லவ்வோ கிவ்வோ அதில் வந்து விளையாட்டுத்தனமாக அது ஒன்று பண்ணுவான், பிடிப்பான், அதை சீரியஸாக எடுத்துக்கல உடனே பிரேக்குன்னு சொல்லிடுவான், உடனே டைவர்ஸுக்கு ரெடி ஆயிடுவான், எல்லாம் பண்ணுவான்.
ஆ. ம். ஆமா, ஆமா, ஆமா.
முதல்ல மாதிரி இல்லை இவங்க, ஏன் எங்கள் ஃப்ரீடம் எங்கள் இது அப்படி இப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னு.
ம். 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 ம்.
அது வரைக்கும் அதெல்லாம் ஓகே. அதுக்காக எல்லா உறவு முறைகளையும் வந்து அந்த டூ கே கிட்ஸ் வந்து அப்படி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னால் இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கணும், இன்னும் ஓடிட்டு இருக்கணும்.
ம். ம். ஓகே. இன்னுமே ஓடிட்டு இருக்கணும். ஆ ஓகே. புரியுது.
இப்போ பதினஞ்சு நாள் இல்லை, பன்னெண்டு நாள், பதிமூணு நாள் இல்லை, இது நாற்பது நாள் ஐம்பது.
ஆ.
அந்த படம்லாம் எப்படி ஓடிச்சு?
ஆமா, ஆமா. ம்.
அவ்வளோ நாள் வந்து ஓடிச்சு, டிக்கெட் கிடைக்காத அளவுக்கு என்னப்பா எதுக்கு வேணால் டிக்கெட் வாங்கிக்கலாம் போல இருக்கு, அதுக்கு வாங்க முடியாது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த படங்களுக்கு அதெல்லாம் வந்தது.
ஓகே. ஆ.
இதுக்கு முன்னால் வந்து சில நேரங்களில் வந்து இந்த ரப்பர் பந்து இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டு இதெல்லாம் இது லேவிஷ் ப்ரொடக்ஷன் எல்லாம் இது சிம்பிளாக தான் பண்ணாங்க.
ஓகே. ஆமாமா. ம். ஆமா.
அதுக்கே வந்து அவ்வளோ நாள் ஓடிச்சு.
ஹவுஸ்ஃபுல் தான். ம். ஆமா.
அது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்து ஸோ அதனால் இந்த படத்துக்கு இதுக்கு வந்த ஒரு ஹைப் கிரியேட் ஆனதுக்கு
ஆமா. ம். ம். இது இன்னும் நல்லா ஓடிட்டு இருந்திருக்கணும்.
இன்னும் நல்லா ஓடிட்டு இருந்திருக்கணும்.
ஓகே.
அது என்னென்னா அவங்க சொன்னதில் வந்து அந்த ஒரு சென்சிட்டிவான மேட்ரு வந்து ஒரு காமெடியில் சொன்னால் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே விளையாட்டுத்தனமாக பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது.
ம். ஓகே. அதாவது திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கலாம். ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக் எடுக்கிறப்போ காமெடியா இல்லாம.
இல்லை இல்லை திரைக்கதை அது ஆரம்பத்துலேருந்தே அது சொல்லும்போது அதை சொல்லணும், அல்லது டச் பண்ணுற இடத்துலையாவது வந்து அந்த சீரியஸ்னஸ் கொண்டு வந்துருக்கணும்.
ஆ.
எல்லாத்தையுமே ஒரு டேக் it easy அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு அப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த டெப்த்து வந்து கம்மியாகிடுச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் கேரக்டரைசேஷனில் கூட வந்து அவர் எல்லாமே முன்ன முன்ன பின்ன இருக்க வழியே ஒரு ஸ்டெபனாக ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கணும், அது காணோம்.
ஆ. ஓகே. ஓகே. அ உங்களுக்கு சரத்குமார் சாரோடைய பாடி லாங்குவேஜ் கேரக்டர் புடிச்சிருந்துச்சா சார்?
இல்லைங்க, அது கூட நான் என்ன சொல்கிறேன்னா நல்லா நடிச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்ல, ஏன்னா இந்த கதைக்கு அவரை கொண்டு வந்து அதை கொண்டு வரும்போது அது ஒரு டெலிபரேட்டாக கொண்டு வந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது
ஆ. ஓகே. ம். ஓகே, ஓகே. புரியுது.
எனக்கு. அது இளையோடி அது வரல, அந்த இடத்துக்கு இது தேவை, இந்த இடத்துல இதை சொன்னோம்னா அதுக்கு டெப்த் ஆகி போகும், அவங்க பயப்படுறதுக்கு அது சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த படத்தில் அதிக அதிகமாக யூஸ் பண்ண வேர்டு ப்ராங்க் பண்ணாங்க ப்ராங்க் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு இந்த படமே கூட ஒரு prank
ம். ம், ம். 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 ஆ. ஆ. ம். Yes, yes. Oh my God. Oh ந ஓ
அப்படி தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் சும்மா ப்ராங்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா ஓகேப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறலாம் அப்படிதான்
ஆ. ஆ, ஆ. சார் செம்ம சார். இதுவே ஒரு பெஸ்ட் ரிவ்யூ மாதிரி இருக்கு சார் எனக்கு. ம்.
அந்த மாதிரி. பட்டு பாட்டு டெக்னிக்கலாக எடுத்தது அது இது பர்ஃபார்மன்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆ. ஓகே.
ஆனால் வந்து அந்த கண்டென்ட் மிஸ் ஆகும்போது சில நேரங்களில் வந்து அதுலேயும் அந்த சென்சிட்டிவான மேட்ரு எடுத்துக்கிட்டு அதை சொல்லும்போது வந்து
ம். ஆ, ம்.
அதில் விளையாட்டுத்தனமாக அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா அது என்னதான் இருந்தாலும் அது வெளியே சொல்ல முடியலன்னா கூட ஒரு சின்ன உறுத்தல் நெருடல் ஏதோ ஒன்று இருக்கும்.
ம். ஆமாமா. இருக்கும். எஸ்.
அது இது இது இல்லை இல்லை டூ கே கிட்ஸ் எல்லாம் ஒத்துக்குவாங்க இதை, இது லைக் பண்ண
எஸ். இன்னொன்னு அவர் வந்து இத நியாயப்படுத்துறதே ஆவண கொலைய வந்து நாங்க இது பண்ணக்கூடாதுன்னு தான் இப்படி பண்ணணும்.
இந்த கதைக்கு நீ ஆவண கொலைங்கிறதே உள்ளே வந்து டெலிபரேட்டாக உள்ளே கொண்ட மாதிரி இருந்தது எனக்கு.
ம்.
திடீர்னு வந்து அது சொன்ன மாதிரி இருந்தது.
Okay, okay, okay.
அதனால் அது வந்து ஒட்டல. ஆணவ கொலைக்காக நீ சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது அதெல்லாம் நியாயம், உன்னுடைய ஃபீலிங் இதெல்லாம் கரெக்டு.
ஆ.
ஆனால் அந்தந்த இடத்துல எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லாமல் வந்ததுனால வந்து ஒரு நெருடல் வந்துடுச்சு.
புரியுது சார், புரியுது. ம்.
அவர் சொல்கிறது அவரும் நான் ப்ராங்க் பண்ணேங்கிறாரு.
ஆமா.
எதுடா ப்ராங்கு எது இது அப்படிங்கிறது இல்லாமல் ஆளாளுக்கு சி அது வந்து காமெடிக்கு சொல்லும்போது ஓகே, ஆனால் சீரியஸாக அதை சொல்லும்போது இதில் எது ஃப்ராங்க்கு, எது ப்ராங்க் பண்ணது, எது நிஜம் அப்படின்னு சில நேரங்களில் ஒரு டவுட் வர்ற அளவுக்கு வந்து
ம். ம். ஆ. ம்ஹ்ம். ஓகே. ஆ. ம். எது? ஓகே, ஓகே. இது எப்படி சார் உங்களுக்கு கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க இந்த டவுட் வந்து வந்துச்சா? இல்ல ஆஃப்டர் இன்டர்வலுக்கு அப்புறம் நீங்க இத ஃபீல் பண்ணீங்க?
இல்லைங்க. அந்த கல்யாணம்னு அதை ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதே வந்து ஒரு டெப்த் இல்லாமல் அதே எனக்கு வந்து கொஞ்சம் இதாச்சு.
ஆரம் ஆமாமா. ஓகே. புரியுது சார். தனியா போனீங்களா சார்? இல்ல யாராவது கூட போய் பார்த்தீங்
இல்லை, சும்மா நானே அசிஸ்டன்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் கூட இருந்தாங்க, அவங்களோட தான் பார்த்தது.
ஓகே, ஓகே, ஓகே. ம். Okay, okay. ம்.
அதனால் எனக்கு அந்த இன்டர்வல் அப்போது
ஆ.
கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக வந்து அந்த இடம் வந்து உட்காந்துட்டாங்களோ, ஏன்னா அந்த இடமாவது ஒரு டெப்த் பண்ணி பண்ணியிருந்துருக்கணும்.
Okay, okay. Yes, yes. Sir ஆனா எனக்கு என்னன்னா சார், அ ஓகே. இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக்கு. கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து டூ கே உலகம்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில கூட நீங்க சொன்ன மாரி இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உறவுங்கிறது ஒரு யுனிவர்சல் தான். அத பார்த்து கையாளணும். எல்லாருக்குமே அந்த எமோஷனல் வேல்யூலாம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல.
இந்த டூ கே கிட்ஸுங்கிறது என்னன்னா, அவங்க சில விஷயங்களில் வந்து அவங்க முன்னால் மாதிரி இல்லை, இப்போ வேறு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது சில விஷயங்கள் தான்.
ஆ. கொஞ்சம். ஆ.
அவங்களுக்கு எங்களுக்கு இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறதோ, நாங்கள் வந்து சுதந்திரம் ஏன் இப்படி தான் இப்போ இருக்கணும்னு இருக்குது, ஏன் இப்படி இருக்கக்கூடாதா அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறது, அல்லது வேறு மாதிரி அவங்க திங்க், இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் ஓகே.
ஆ. ம். ஆ. எஸ். Okay, okay. ஆ.
இது வந்து எல்லாத்துக்கும் அந்த டூ கே கிட்ஸ் அப்படி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அது நம்மளாக நினச்சிக்கிறது, அது ஒரு கற்பனை.
ஆ. ஆ. நம்ம தான் கிரியேட் பண்றோம். ஆ.
நம்மளாக அப்படி சொல்லி திங்க் பண்ணிக்கிறோம், இது அவங்களுக்கு பிடிச்சிரும், இது அவங்களுக்கு மட்டுமே பிடிக்கும்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டுமே பிடிக்கிறதுக்கு இப்போ இதுக்கு முன்னால் படமெல்லாம் ஓடிச்சல்ல, அந்த படங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் பிடிச்ச படம் தான்.
Okay, okay. ஆமாமாமா. ஆமா, ஆமா. ம். எஸ். கோமாளியா இருக்கட்டும், லவ் டுடேவா இருக்கட்டும்.
இதெல்லாம்.
எஸ், நெறைய படங்கள். எனக்கு என்னன்னா சார், கிட்டத்தட்ட Andha Ezhu Naatkal படம் வந்து நாற்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு சார்.
ஸோ
அப்போ அது வந்து அது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் சார் அந்த படமும். அதுவும் நீங்க கிளைமாக்ஸ்ல பேசுற டயலாக் இப்ப நாற்பது வருஷத்துக்கு அப்புறமும் நெறைய பேர் வந்து நினைவுபடுத்தி பேசுறாங்க. சாரே எந்தன் காதலி உங்கள் மனைவியாகலாம். ஆனால் ஒரு நாளும் உங்கள் மனைவி எந்தன் காதலியாக முடியாது. எ எப்படி சார் அப்போ அந்த சென்சிட்டிவான ஒரு டாபிக்க நீங்க ஒரு கதையா கொண்டு போலாம் அப்படின்னு எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா தோணுச்சு?
இல்லைங்க, அது சென்சிட்டிவான டாபிக்னா இது வந்து சின்ன வயசுலேருந்து பேரண்ட்ஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் நம்மளை வளர்த்துன விதம், நமக்கு சொல்லிக் கொடுத்த விதங்கள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம கல்ச்சர், அது வந்து நம்ம மைண்டில் ஏறினது தான்.
ஆ. ஆ. ஆமா. ஓகே.
நான் புதுசாக ஒரு பேனை எடுத்துகிட்டு இதை ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு திங்க் பண்ணி க பயங்கரமாக கற்பனை பண்ணி அதெல்லாம் க்ரியேட் பண்ணதுங்கிறது அல்ல.
ம். ஆ.
அது நமக்குள்ளே இருந்திருக்கு. வேர்ட்ஸ் ஃபார்மேஷன் என்கிட்ட இருந்த வந்திருக்கலாம், அது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த வேர்ட்ஸ் ஃபார்மேஷன் வந்திருக்கலாம்.
அது செம்ம வேர்ட் ஃபார்மேஷன். ஓகே.
ஆனால் அந்த கண்டென்ட் என்ன, அது வந்து என்னென்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம இதில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம்.
ஆ. ஓகே.
இதில் கூட ஒரு டைலாக் ஒன்று போட்டிருந்தாங்க.
ஆ.
அந்த டைலாக் எனக்கு கொஞ்சம் லேசாக நடிச்சு, அதாவது சரத்குமார் கேட்பார்னு நினைக்கிறேன்.
ஆ.
அப்போ இந்த தாலிக்கு இது இல்லையா, இல்லை தாலியை விட பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான்
ஆமா. ஆ. ஆ ஃபீலிங்ஸ் தாலிக்கு பின்னாடி இருக்கிற பொண்ணோடைய ஃபீலிங்ஸ் தான் முக்கியம்.
அப்படின்னு.
ம்.
அதை வந்து அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல, எதுக்கு அந்த டைலாக் அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல.
ம்.
என்னன்னா ஆக்சுவலாக நம்ம ஊரில் தாலி அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லா நல்ல நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ணி யோசனை பண்ணி பார்க்கும்போது
ம். ஆ. ஓகே. ஓகே.
ஒரு பையன் எத்தனை பொண்ணை வேணாலும் பார்த்துட்டு போவான்,
ம்.
ஈஸியாக பார்த்துட்டு சரியா இல்லை, திருப்தியாக இல்லை, ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்ட்டு போவான்.
ஆமாமா. ம்.
பொண்ணுங்களும் அதே மாதிரி வந்து பார்க்க வர்ற மாப்பிள்ளைகளை பார்ப்பாங்க இல்லையா?
ம், ம், ம்.
அப்போது அவங்களுக்கும் மனசுக்குள்ளே இந்த ஆள் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி, ஐயோ இன்னும் கொஞ்சம் இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருமில்ல.
ம். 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 ஆமாமாமா.
அப்படி தாட்டு வர்றதில் வந்து இது அமைஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு சிலது கொஞ்சம் நினச்சி பார்ப்பாங்க.
ம். ஆமாமாமாமா. ஆ.
இது பேசுகிற விதங்கள், வேலை நல்லா இருக்குது, அவரும் அவங்க ஃபேமிலி அதெல்லாமே நல்லா இருக்குது, இது அமைஞ்சிட்டா நல்லா இருக்குன்னா அது மிஸ் ஆகிடும்.
ஓகே, ஓகே. ம், ம். ம். ஓகே. ஆ.
இன்னொன்று ரொம்ப பிடிச்சி போய் அதுதான் அப்படிங்கிற அளவுக்கு மென்டலாக ஃபிக்ஸ் ஆகும்போது வேறு ஏதோ பேசுனதில் வந்து எதையா ஒரு தகராறாகி போய் அது எதையா ஒன்று ஜாதகத்தில் இப்படி வந்து ஒரு ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து இப்படி பலது நடக்குது.
ஆ. ஆமா. மோஸ்ட்லி ஜாதகம் அது இது சொந்தக்காரங்க. ம். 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 ஆமா.
அப்போ எத்தனை பேர் அந்த மனசுக்குள்ளே வந்துட்டு அது பதிஞ்சு அதெல்லாம் என்னாச்சு அவங்களுக்கு, அது எப்போ அது எரேஸ் ஆகுது சொல்லுங்கள்?
ம். ஓகே. ம். ஏன்னா ஒரு கணவர் வந்ததுக்கு அப்புறம் அது ஃபுல்லாவே எரேஸ் ஆயிரும்.
கழுத்தில் தாலி ஏறி புருஷன்னு ஒருத்தன் வரும்போது அன்னைக்கு அவள் வந்து எல்லாத்தையும் எரேஸ் பண்ணுறான்.
தாலின்னு ம். அழிச்சு எஸ்.
இனிமேல் நம்ம லைஃப்பில் இவர் தான் நமக்கு அப்பா அம்மா எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து இவர்கிட்ட வர்றோம்.
ம்.
ஸோ இவருக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவள் எல்லாத்தையும் சொந்த பந்தம் பெற்றவங்க அது இது அது மாதிரி நம்மளை பொண்ணு பார்க்க வந்து இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு நினச்சது எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவர் தான் எனக்கு, இவர் தான் அழகன், இவர் தான் அம்சமான ஆள், இவர் தான் எனக்கு கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த பொம்பளை ஃபீல் பண்ணுறா பாருங்க.
ஆ. ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து லைஃப் கடைசி வரைக்கும் குழந்தைகிட்ட அவங்ககிட்ட இவங்ககிட்ட எல்லாம் வந்து அந்த குடும்பம் எவ்வளோ அந்யோன்யமாக போயிடுது.
ஆமா, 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 ஆமா.
ஸோ இந்த கல்ச்சர் நம்மக்கிட்ட இல்லைன்னு வைங்களேன், இந்த பார்த்தவனே நினச்சிட்டு இருக்கிறது, அது மிஸ் ஆகி போச்சு, அவனை மறுபடியும் பார்த்தா என்ன ஆகும்னு நினைக்கிறது, அப்படி இப்படின்னு எல்லாம் போனால் ஒன்றுமே ஆகாது.
ம், ம். ம். எஸ், எஸ், எஸ். ஆ. ஆ.
அந்த பொம்பளை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு விட்டுட்டா அதுக்கப்புறம் பார்த்து ஓ ஆமாம் நம்ம பார்த்தோமில்ல, நீங்கள் வந்து பார்த்துட்டு போனீங்கல்ல, என்ன பண்ணுறீங்க என்ன, அவ்வளோதான்.
ஆ. ம்.
பெண் மனது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார் ஃபீலிங்ஸ்னு, இதுதான் கரெக்டான ஃபீலிங்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம், ம், ம். Wow! Okay. Okay, okay, okay.
அந்த தாலி ஏறின உடனே அவள் வந்து அங்கே டிசைட் பண்ணுறா பாருங்க, இனிமேல் லைஃப்லாம் எனக்கு இவர் தான், எல்லாத்துக்கும் தான் தாண்டி இவர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த ஃபீலிங்ஸ்னால தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம கல்ச்சர் வந்து கட்டி காப்பாற்றப்பட்டுருக்கு.
ம்.